படுக்கைக்கு என்னை ஒரு இயக்குனர் அழைத்தார் என்று வெளுத்துவிட்ட நடிகை கஸ்தூரியின் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது சினிமாவில் காலங்காலமாக பெண்களுக்கு ஆண்களால் பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருப்பது கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட கேரளாவில் வெளியான ஹேமா கமிட்டியின் அறிக்கை அந்த மாநிலத்தின் திரைத்துறையில் எவ்வளவு அட்டூழியங்கள் நடந்திருக்கின்றன என்பதை வெளிச்சம் போட்டும் காட்டியது. அதனைத் தொடர்ந்து தமிழிலும் அப்படி ஒரு கமிட்டி அமைக்க வேண்டும் என்று பலரும் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் நடிகை கஸ்தூரி பேசியிருக்கும் விஷயம் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தமிழ் சினிமாவில் குறிப்பிடத்தக்க நடிகைகளில் ஒருவராக வலம் வந்தவர் தான் கஸ்தூரி. இவர் பல திரைப்படங்களில் நடித்து மிகவும் பிரபலமானார். சமீபத்தில் கூட யூடியூபில் இவருடைய வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் இது குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், நான் தமிழில் நடித்த இரண்டாவது படத்தின் இயக்குனர் என்னை படுக்கைக்கு அழைக்க முயன்றார். அது எனக்கு வருத்தத்தை கொடுத்தது. அவர் அப்படி பேச ஆரம்பிக்கும் போதே என்னிடம் அந்த இயக்குனர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பது எனக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. நான் எதையுமே யோசிக்காமல் அந்த இடத்திலேயே அவரை அசிங்கமாக திட்டி அவரின் மானத்தை வெளுத்து வாங்கிவிட்டேன். நான் அப்படி பேசியதை அடுத்து என்னை படத்திலிருந்து தூக்குவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். கடைசியாக நான் ஒல்லியாக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த படத்திலிருந்து தூக்கிவிட்டார்கள். இந்த காரணத்தை என்னிடம் சொன்னவுடன் நானும் என்னுடன் இருந்தவர்களும் பலமாக சிரித்து விட்டோம். ஏனெனில் ஆடிஷன் நடக்கும்போதே நாம் என்ன மாதிரியான தோற்றத்தில் இருக்கிறோம் என்பதை பற்றி பார்த்துதான் கமிட் செய்வார்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர் என்னை வேண்டுமென்றே படத்திலிருந்து தூக்குவதற்காக இப்படி ஒரு காரணத்தை சொன்னபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு நடிக்க வரவில்லை, நடனம் ஒழுங்காக ஆட வரவில்லை என்று சொல்லியிருந்தால் கூட அதை நான் ஒத்துக்கொண்டிருப்பேன். ஆடிஷன் நடத்தும் போது நான் ஒல்லியாக இருந்தேன் என்பதை இந்த இயக்குனர் தெரியவில்லையா? ஷூட்டிங்கில் முதல் ஷெட்யூல் முடிந்த பிறகுதான் அவருக்கு தெரிந்ததா என்றும், அவர் என்னை படுக்கைக்கு அழைத்த போது நான் அவரிடம் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து அவரால் என்னை பார்க்க கூட முடியவில்லை என்பதுதான் உண்மையான காரணம். அதனை என்னால் புரிந்து கொள்ளவும் முடிந்தது. என்னுடைய குடும்பத்தில் அனைவரிடமே நல்ல வசதி படைத்தவர்கள் தான். என்னுடைய அம்மா ஒரு வக்கீல். இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான இடத்திலிருந்து வந்த எனக்கே இப்படி நடந்தால் சினிமாவை வைத்துதான் சாப்பிட வேண்டும் என்ற நிலையில் திக்கற்று வரும் பெண்களுக்கு என்ன நிலை என்று யோசித்து பாருங்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.